ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஆக்சுவலாக இப்போ தான் ரீசெண்டாக வந்து jillu-வுக்கு birthday முடிஞ்சிச்சு. ஸோ இந்த பிளாக் எதுக்கானேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட சர்ப்ரைஸ் அந்த கிஃப்ட்ஸ் இருக்கும்ல, ஸோ அந்த கிஃப்ட்டை நான் வந்துட்டு இப்போ ப்ரெசென்ட் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு என்னென்ன பண்ண போகிறேன், என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றது கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே இருக்கும். ஸோ அவங்க ஓப்பன் பண்ணும்போது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரே வருஷம் இருங்க, நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்றத நம்ம காமிக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன பாக்ஸ். ஸோ என்ன சின்னதாக இருக்குது கிஃப்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதோட முடியலைங்க, இன்னும் இருக்குது. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படிங்கன்னா, ஸோ இந்த கிஃப்ட்டு. ஸோ இது ரெண்டாவது கிஃப்ட்டு. அண்ட் மூணாவது ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன். ஸோ இதுதாங்க மூணாவது கிஃப்ட்டு. ஸோ மூணு கிஃப்ட் ஆச்சா? இதோட முடிஞ்சானா இதோட முடியல. அண்ட் நாலாவது அது கூடவே ஒரு பெரிய கிஃப்ட்டு. ஸோ மொத்தம் நாலு கிஃப்ட்டு இருக்குது. ஆக்சுவலாக ஆனால் நீங்கள் நாலு கிஃப்ட்டு கொடுக்கலாமா, என்னப்பா இவ்வளோ கிஃப்ட்டு பிறந்த நாள்னா இப்படிலாம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால், ஆமாங்க பண்ணி தான் ஆகணும். ஸோ என்னென்னா, லைஃப்பில் எல்லா நேரமும் நம்ம வந்துட்டு நம்ம கூடவே இருக்காங்க. அவங்களுக்கு எல்லா நேரமும் நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து நம்ம வாங்கி கொடுக்க போகிறது கிடையாது. ஆனால் பட் ஆனால் செய்யணும். ஆனால் எல்லா நேரமும் நம்மகிட்ட காசு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஸோ நம்ம சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்துட்டு செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனால் வருஷத்தில் ஒரு நாள் பிறந்தநாள் வருது. ஸோ அன்றைக்கி ஸ்பெஷல் டே, கிஃப்ட் எதுவும் கொடுக்கலன்னா நல்லாவா இருக்கும். ஸோ அந்த வருஷத்தில் அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்பட்டதோ அதெல்லாம் பார்த்து பார்த்து யோசிச்சு யோசித்து அப்போ வாங்கி கொடுக்க முடியாததை இன்றைக்கி நம்ம வாங்கி கொடுக்கணும். ஏன்னா கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணுங்க. ஸோ ஒவ்வொரு ஹஸ்பண்டும் எனக்கு தெரிஞ்சு என்ன கேட்டால் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம கையில் தான் காசு இருக்குது, நம்ம தான் வேலைக்கு போகிறோம், நம்மகிட்ட தான் நம்ம தான் வாங்கி கொடுக்கணும். ஆ இந்த வாரண்டி ஸோ கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, அவளுக்கு தெரியாது. ஸோ நான் ஓகே நேராக கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்க, அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. மேலே கிளம்பிட்டாச்சு. ஏ ஆலியா அம்மா
என்ன
படுக்கிறதுக்கு அவங்க விரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபுல்லாக.
காணாங்க படுக்க வரட்டேன்.
இந்தாங்க பர்த்டே கிஃப்ட்டு.
ஏமா நேத்தே பிறந்தநாள் முடிஞ்சிருச்சுவே.
எனக்கு எப்போ கைக்கு வருதோ அப்போ தானே பண்ண முடியும். நான் ஓப்பன் பண்ணுறீங்களா? ஆ உனக்கு தான். ஓகே ஏட்டி, என்னது இருக்கும்? என்னதான் வேணா இருக்கலாம்.
வெயிட்டு வெயிட்டே இல்ல, ஆனா பாக்ஸ் பெருசா இருக்கு.
சரி,
ட்ரெஸ்ஸா?
அது தெரியாது என்னதான் இருக்கும்.
எனக்கு சரியா கெஸ் பண்ண முடியல.
சரி ரைட்டு, ஓப்பன் பண்ணி பாரு, அவ்வளோதானே.
ஏதோ ட்ரெஸ் மாதிரி தான் தெரியுது.
சரி ரைட்டு, ஓப்பன் பண்ணு. ஃபஸ்ட்டு இது வந்துட்டு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன இருக்குன்னு அவங்க வந்துட்டு இப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க.
ஸோ உனக்கு பிடிச்சது தான். ஆனால்
அடியா பாக்ஸ் பெருசா இருக்கா இல்லையா?
ம்
நான் எனக்கு பிடிச்சதுன்னா என்னதான் இருக்கும்? ரப்பர் கிடக்கு. ஓ உருவிட்டு ட்ரெஸ்ஸு தானே?
ரப்பர் பேண்ட் ட்ரெஸ்ஸு தான் பாரு. அவ்வளோ ஸ்ட்ராங்காவா இருக்கு ரப்பரு.
அது ஸ்ட்ராங் இல்லை, நான் தான் வீக்கு. ஓப்பன் பண்ணிட்டா
வாலியா
என்னதான் இருக்கு?
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, தூக்குடி. ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன gift, எதா இருந்தாலும் ஏற்றுக்கணும். தாயே கருமாரி.
இது இது அங்க ஜ- கடையில பார்த்தது.
அந்த ட்ரெஸ் தான் நீ போட்டு பார்த்த ட்ரெஸ் தான், நல்லா இருந்தது.
ஓ அதனால வாங்கிட்டு அந்த ரேட்டுக்கு.
அதே வாங்கிட்டேன் அப்படியே.
அட எருமை, அது பிள்ளை ஆலியா செல்வராணில அப்படியே வாங்கிட்ட. ஏவ இது நம்ம ஆடுக்கு தானே போட்டு பார்த்தேன்.
போட்டு பார்க்கறதுக்கு உனக்கு கொடுத்தேன் நான், அது நல்லா இருந்தது. ஸோ அதனால அந்த அக்காட்ட சொல்லி, அக்கா இதை தனியாக எடுத்து வைங்கன்னு அங்கேயே அந்த அக்காட்ட அப்போ அந்த நிமிஷமே சொல்லி உடனே போடுறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன் நான்.
ஆ
வச்சு பாரு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது அதை விட பெரிய சைஸ் கொஞ்சம்.
இது அடியா
ஆமாம், ஆனால் கரெக்டாக தான் இருக்கும் நாங்கள். ஆனால் அதை விட பெருசு சைஸு.
கரெக்டாக தான் இருக்கு.
ஏதோ நல்லா இருந்தது அந்த நேரம்.
ஆலியா
சரி ரைட்டு இருக்கட்டும்.
ஏற்கனவே நீ எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு எண்ணூறுரூவா எண்ணூத்தி முப்பத்தி மூணு ரூபா தந்துட்ட.
அது வேற இது வேற.
அது நல்லா இருக்கா? நான் ஆல்ரெடி இந்த ட்ரெஸ் நான் போட்டிருக்கேன்,
இங்க காமி. ஆமா தங்கம், அம்மா ஏற்கனவே அந்த ட்ரெஸ் போட்டிருக்கா தங்கம்.
வீடியோல போட்டிருப்பேன். டிங் டிங் டிங். எனக்கு பிடிச்சிருந்துச்சு. Thank you Hitler.
ஆனா அதோட gift முடியல. இந்தா இன்னொன்னு
இது என்னது?
பாரு,
இவன் என்ன எனக்கு சஸ்பென்ஸ் மேல சஸ்பென்ஸா இருக்கு இந்த வருஷம்.
பாரு டி. உட்காரு உட்காரு உட்காரு, ஒன்றும் அவசரமே இல்லை, பொறுமையா உட்காந்து கட் பண்ணி பாரு.
முதல் சஸ்பென்ஸ் அம்மா, ரெண்டாவது சஸ்பென்ஸ் பிறந்த நாள் gift, மூணாவது சஸ்பென்ஸ் இது, இது நாலாவது gift.
ம் அது பிறந்த நாளுக்கு செலிப்ரேஷன் டி. இதுதான் gift. பாரு பாரு என்ன இருக்குன்னு பாரு.
இந்த வருஷம் என்ன அப்பாக்கு என் மேல நிறைய லவ்னு நினைக்காளியா?
அது அது உன்னைய மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படியா?
ஆமா,
அவ்வளவு நல்லவளா நானு?
அப்பப்ப நல்லவளாதான் இருக்க, திடீர்னு பேய் பிடிச்சிருது. அது எல்லா வீட்லயும் எல்லாத்துக்கும் பொம்பளையில பூரா பேய் பிடிக்கிறது தான்.
இது ஏதோ பாக்ஸா இருக்கு, நீ ஏமாத்திருவ.
பாக்ஸா இருக்கா? ஏமாத்துறதாட்டி அங்க பாரு என்ன இருக்கு,
ஏப்ரல் மாசம் ஜோஸ் ஆலுக்காஸ் போட்டிருக்கு.
ஜோஸ் ஆளுகாசுன்னு போட்டிருக்கா. அந்த ட்ரெஸ்ஸை தூர வச்சிடலாம்.
ஒன்று ஜோஸ் ஆலுக்காஸ்,
ரிங்கு.
I love யூங்க.
தேங்க்யூங்க. ஆனா என் கைக்கு சேராதே.
ஏன் சேராது? அழகா சேருமே.
சேராது,
வேற விரல போட்டுக்கோ. எந்த ஏட்டி நானும் அளவு சின்னதாக தான் எடுத்தேன் நான்.
எந்த வரலையுமே சேராது இந்த அளவுக்கும்.
அப்பயும் அது பெருசா இருக்கா? சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சுக்கோ.
கடவுளே.
ஐயோ ரிங்கு வந்து கொஞ்சம் சொதப்பிருச்சோ, பெருசா இருக்குண்ணே.
ம்
சரி விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லைந்தா. அடுத்தது
என்னது?
பாரு.
ஏ ஆலியா, இரு இரு, இதுக்கு பூலாம் போட்டு இது ஏதோ டொக்கு டொக்குங்க.
டொக்கு டொக்குங்க.
ஆ சரி, எங்க அம்மா கூட எனக்கு இப்படி கொண்டாடினது கிடையாது.
ஏதோ என்னால முடிஞ்சது இந்த வருஷம்.
இங்க கூட பிறந்தவ கூட இப்படி செய்யல.
ஆ ஏட்டி கூட பிறந்தவங்களும் புருஷனும் ஒன்னாட்டி.
இல்லவே சொல்லுதுவே, நான் பிறந்த சே என்ன வரமடக்கு ரொம்ப சோதிக்க
ஏட்டி என்னவா இருக்கும்?
தெரியல, ஏதோ டொக்கு டொக்குன்னு.
சொப்பு ஜாமா.
இது ரிங்கு நினைக்கேன்.
அதுவும் ரிங்கா? அது எப்படி ஒரே நேரத்துல ரெண்டு ரிங்கு உன் புருஷன் வாங்கி தருவான்னு யோசிக்க வேணாமா?
ஆ இது போத்தி ஸ்வர்ண மகால்னு போட்டிருக்கு.
ஆ
மெட்டி தான் கரெக்டு.
போத்தி ஸ்வர்ண மஹால்னு போட்டிருந்தா மெட்டியாயிருமா அது?
நகை கடையில என்ன எடுப்பாங்க? ஏ நான் சொன்னது கரெக்டு தானே? என் கெஸ்ஸிங் தப்பு ஆகாது.
யார் வாங்க சிங்கி, நீங்க எல்லாமே கரெக்டாக தாங்க சொல்லியிருக்கீங்க.
ஆமா அதையும் கரெக்டா தானே சொன்னேன். ஏ ஆலியா, டிங் டிங் டிங். தேங்க்யூங்க, நான் எதிர்பார்க்கல.
இந்தா
ஏய் இது என்னது எனக்கு இப்ப தெரிஞ்சிச்சு.
தெரிஞ்சிருச்சா?
கொலுசு தெரிஞ்சிருச்சு
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சிருச்சு.
சரி வீடு.
நான் போனா கூட ஒண்ணுதான் எடுப்பாளியா, அப்பா ரெண்டு சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கு.
இது கொலுசு பாக்ஸ் மாதிரி இல்லையே, ஏம்மா திறக்க முடியல.
தர
நான் சொன்னது கரெக்டு தானே?
ஏதோ என்னால் முடிஞ்ச சின்ன gift.
நான் நினைச்ச மாதிரியே எனக்கு வாங்கி வந்துட்டேன். நான் போனா கூட இப்படி வாங்கியிருக்க மாட்டேனே. Hitler thank you Hitler.
ஹே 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 அழு வேற பாரு.
அம்மா இதுக்கெல்லாம் நீ பைசாக்கு என்ன பண்ண?
அது உனக்கு என்ன செய்யுது? போட்டு விடவா?
ஏம்மா அம்மா போட்டு விடணும், நீ தான் போட்டு விடணும்.
நான் போட்டு விடுதானே? அங்கோ நல்லா இருக்கா? கொலுசு நல்லா இருக்கோ? <laughs> சத்தம் கேட்குமா? சிங் சிங்னு சிங் சிங்னு கேக்குதா? போட்டுறவா?
ம்
ஆ போட்டு இதை நான் இழிச்சு விட்ருவோம். அமுக்கவே இல்லை உங்க அம்மா, அதுக்குள்ளேயே ஆவுங்க.
இம்மா பாரு மைனி லூசுங்க. அந்த பூவை நினைக்காத, உடஞ்சிரும்.
இது வேறயா?
ஆமா
ஓ இதுதாங்க நம்ம போட்டிருக்க வந்து மெட்டி. ம் வராதுடி.
எதுவும் வராதுல்ல. ஆ சரி.
அடுத்த கால்.
எப்பா ரொம்ப நாள் கழிச்சு நான் மெட்டி போட்டிருக்கேன் தெரியுமா?
என்கிட்ட எப்போ காசு வருதோ அப்போ தான் வாங்கி தருவேன். அது வரை காத்திருக்கணும். உங்களுக்கும் அதே ஒரு சின்ன டிப்ஸு தான். உங்கள் வீட்டுக்கார்ட்ட நீங்கள் கேளுங்க, அவங்ககிட்ட வாங்கி தர வரைக்கும் கொஞ்சம் காத்துருங்க. கையில் காசு இல்லை அப்படின்ற சூழ்நிலை உங்களுக்கு தெரியுமாங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் இப்போ உடனே எனக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் அப்படி யாராவது அடம் பிடிச்சிங்கன்னா கஷ்டம் கொஞ்சம்.
நான் அப்படி ஒன்றும் கேட்கல.
நான் ஒன்றே நான் இப்போ சொல்லவே இல்லையே. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் அவ்வளோதான். ஸோ அடம் பிடிக்காமல் சொல்லுங்கள், கண்டிப்பாக வாங்கி தருவாங்கன்ற நம்பிக்கை. அது ஒரு சிலர் வாங்கி தருவாங்க, ஒரு சிலர் வேணுக்குனே வாங்கி தர மாட்டாங்க, அது வேறு விஷயம்.
அப்ப நம்பிக்கை இருக்கணும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நம்பிக்கை இருக்கணும்.
அதாவது வாங்கி தர்ற வீட்டுக்கார்ட்ட அடம் பிடிக்காம பொறுமையாக வாங்கிக்கிடுவாங்க.
நம்பிக்கை எப்பனாலும் நமக்கு வாங்கி தருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும். அது வருஷம் ஆனாலும் பரவாயில்ல.
இது என்கிட்டலாம் எப்போ காசு வருதோ அப்போ தான் நான் வாங்கி தருவேன். நான் எப்படி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொன்னாங்க பார்த்தீங்களா?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
ஸோ இது ட்ரெஸ்ஸு, இது மோதிரம், இது இது ஏன்னா எல்லாமே தெரியும். ஸோ மோதிரம் வந்துட்டு அது அவங்க கேட்கவே இல்லை மோதிரம் வந்துட்டு.
மோதிரம் வந்து நான் கண்டுபிடிக்கல, நான் எதிர்பார்க்கல.
ஆனால் மெட்டி கொலுசு எல்லாமே அவங்க கேட்ட பொருள் இது வந்துட்டு. நான் gift வாங்கி கொடுக்கணும் சும்மா சவுட்டு மணிக்கு என்னத்தையா வாங்கி கொடுக்கலான்னு அப்புறம் யோசித்தேன். எதுக்கு போட்டு என்னத்தையா வாங்கி கொடுக்கணும், சும்மா என்னத்தையா வாங்கி கொடுத்தோன்னு பேருக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு தான் உனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத யோசித்தேன். போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ சரி, இந்த
இது லூஸாக இருக்கோ?
ஆமா, கல்யாணம் முடிஞ்ச புதுசுல மெட்டி போட்டு விட்டேன். அடுத்து ஒரு வருஷத்துக்கு கழிச்சு அந்த மெட்டியை போட்டு நான் மெட்டி எடுத்தேன். எங்க பக்கத்து வீட்டு சரசாக்கா கூட போய் அந்த மெட்டி சீக்கிரமா தேஞ்சு போச்சு.
ம் ம்
இதே மாதிரி சிம்பிளா தான், இதை விட சிம்பிளா எடுத்தேன் நானு. ஆ துணை மெட்டி இல்லாம எடுத்தேன், அது தேஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அந்த மெட்டி இன்னும் நான் வச்சிருக்கேன். என்னம்மா அத்தனை போட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இவங்க எல்லாத்தையும் போட்டுட்டு எடுக்கணும்னு நினச்சாங்க. ஸோ நான் வந்துட்டு சஸ்பென்ஸாக வாங்கினதுனால இது எதுவுமே போடாமல் நான் கொஞ்சம் இது பண்ணி அமௌண்ட் வச்சு எடுத்தது. வலிக்கா துற அப்படின்னு வலிச்ச மாதிரியே ஒரு ரியாக்ஷன் கொடுக்காங்கப்பா.
இல்ல அதுக்கு முன்னாடி
இந்த ரியாக்ஷன்லாம் உங்கள்கிட்ட தான் கற்றுக்கணும். அமுக்கிறதுக்கே பயமாக இருக்குது, திடீர்னு ஓங்கி அமுக்கிறதுக்கு கூடாது.
ஆமா ஆ
வராது. ஆனால்
ரொம்ப நாள் கழிச்சு போடியும் கால் ஏதோ இது ரொம்ப டைட்டோ இல்லை, இருக்கட்டும், லூஸ் ஆயிடும்.
கொண்டா கொண்டா கொலுசு கொண்டா.
கொலுசு என் கொலுசு அந்த thanks கிட்ல.
எதுக்கு?
நான் போனா கூட இப்படி எடுத்திருக்க மாட்டேன், சிம்பிளா எடுத்துட்டு வந்துருவேன்.
நான் பார்த்து பார்த்து எடுத்தது. ஃபஸ்ட்டு மாடல்லாம் காமிச்சாங்க, அது எனக்கு பிடிக்கல. வேற ஏதாவது வேற ஏதாவது காமிங்க, வேற ஏதாவது காமிங்க, வேற ஏதாவது காமிங்க, வேற ஏதாவது காமிங்கன்னு சொல்லி.
எனக்கு பிடிச்ச மாடலு, செயின் வச்ச மாடலு, ஒத்த பக்கம் முத்து வச்சு எனக்கு இப்படி சிம்பிளா தெரியும்.
ஏ இது எல்லாமே முத்து தெரியும்ல.
இந்த ஒச்சல ஒரு சைடு முத்து வச்சு செயின் வச்சு.
ஆ கொஞ்சம் பெருசா இருக்கோ,
ஆமா
எப்படியும் போ போட போட இதாயிரும்னா
ரொம்ப கொய் கொடுத்துரும் போலமா, பயமா இருக்கே. இப்பவுமே இங்க வர இருக்குது. இன்னும் இதாகுனுச்சுன்னா கீழே வந்துரும் போல.
வராது வராது, போட்டுக்கோ.
வராது வராதா?
வராது, என்ன தானோ வராது.
தண்ணி பட பட தொய் கொடுக்கும்.
சரி சின்னதாக எடுத்துருக்கணும்.
ரிட்டன் உண்டா?
ரிட்டனா வெள்ளி தானே?
ஆ வெள்ளிதாம்மா. என்னைக்கு எடுத்த?
ஒரு இன்னைக்கு தான் எடுத்தேன் இது எல்லாமே.
அப்போ அன்னைக்கு நாளைக்கு கொடுத்துட்டு மாத்திட்டு வா.
அப்படியா?
ஆ
சரி ரைட். இதை விட சின்ன சைஸ் வேணுமா?
ஆமா, கொலுசை மட்டும் மாத்து. மெட்டி ஓகே. ரிங் எப்ப எடுத்த?
ரிங்கெல்லாம் எடுத்து நாளாச்சு. ரிங்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கினது. பிறந்த நாளுக்கு முன்னாடியே வாங்கிட்டேன். அதில் ஒரு ரெண்டு ஹார்ட்டின் போட்டிருக்கும். ஸோ அந்த ரிங்கு வந்துட்டு அவங்க சொல்லியிருந்தேன், அம்மா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பர்த்டேக்குன்னு சும்மா சொல்லி வச்சுருந்தேன். பட் ஆனால் அதுக்கப்புறம் பிளான் பண்ணது அந்த கொலுசு, மெட்டி, ட்ரெஸ்ஸு இது எல்லாமே. ஏ அப்பா, அப்பாக்கு, ஆலியாக்கு, ஆலியாக்கு, ஆலியாக்கு
Thank you,
thank you.
I love you பா.
ஆமாப்பா.
<laughs>